Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச் சந்தை வியாழக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் 5 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் சந்தை. லொகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் தான். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர் நீங்க அழகா வந்துடலாம். இந்த சந்தைக்கு ஒரிஜினல் நாட்டாடுகள், கொடியாடுகள் மட்டும் வரும். ஒரு 500க்கு மேற்பட்ட ஆடுகள் வரும். உள்ளூர் வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகள் எல்லாம் வந்து வாங்குறாங்க. இது ஒரு பிரைவேட் சந்தை. இந்த சந்தையில இப்போ ஆடுகள் எவ்வளவு வந்திருக்கு, குட்டிகள் எவ்வளவு வந்திருக்கு, எப்படி வாங்குறாங்க, எப்படி விற்கிறாங்க, விலை நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
22 ரூபாண்ணே.
எப்படிங்க சந்தைக்கு வந்ததுல நல்ல உயரமான சைஸ் கிடா, கரும்போர் கிடா. ஆனா பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
ஆறு பல்லுண்ணே.
6 பல்லு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் அன்னதானத்துக்குண்ணே, தோண்டல்கார் சாமிக்கு.
தோண்டல் கருப்பசாமி அன்னதானத்துக்கு போகுது.
ஆமாண்ணே.
அட்டகாசமா பிடிச்சிருக்காங்க. நல்ல உயரம். எப்படி பிடிக்கணும்னு வந்தியே, எப்படி அமைஞ்சது?
நல்லா பருங்க, பெரிய கடையாக பார்த்து வாங்கணும்.
சொல்லிட்டே வந்தியே அங்க இருந்து, அதே மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
25 ரூபா சொன்னாங்கண்ணே, 22க்கு வாங்கியிருக்கேன்.
25 சொல்லி 22.
ஆமாண்ணே.
இட மதிப்பு, கறி மதிப்பு ஏதாட்டு பார்த்தீங்களா? இல்ல ஆடு உயரம் சைஸ் இருக்கணும்னு பார்த்து வந்தீங்களா?
உயரம் சைஸு இட மதிப்பு இருக்குண்ணே.
எல்லாம் இருக்கும். எத்தனை கிலோ கறி இருக்கும்னு எதிர்பார்த்தியா?
ஆ 25 கிலோ வரும்ண்ணே.
25 கிலோ.
ஆமாம்.
சரி, எவ்வளவு கிடாக்களை பார்த்துட்டு இது அமைஞ்சது உங்களுக்கு?
கடாய் ஒரு 5-6 கடாய் மேலே பார்த்தோம்.
சரி,
இது நல்லா நேரம் நல்லா நல்லா சைஸாக இருந்துச்சு.
இதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அமைஞ்சு போச்சு.
ஆமாண்ணே.
என்ன தம்பி உன் பேர் என்னது?
ஒரு முனியாண்டி.
சந்தைக்கு வந்தியா, எப்படி வடை சாப்பிட வந்தியா?
சந்தைக்கிட்டே வந்து
சந்தைக்கு முடிச்சிட்டு வடை தின்னுட்டு இருக்கேன். இப்படி ஆடு கொண்டு வந்தியா, வாங்க வந்தியா, விற்க வந்தியா?
வாங்க வாங்க
வாங்கியாச்சா? எத்தனை ஆடு வாங்க வந்தியா, எத்தனை வாங்கி வித்தாச்சா?
வாங்கி வித்தாச்சு.
என்னப்பா வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்கன்னு நினைச்சு இங்கே லாபத்தை பார்த்தாச்சு. அப்போ ரைட், இன்னைக்கு கதை முடிஞ்சது. இது பொட்டுக்குட்டியா எப்படி? பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
பொட்டு குட்டி பொட்டை குட்டியா வளர்க்கத்தான் ஐயா.
என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் ஊரு பூரா தேடி தேடி கிடா குட்டியா தான் வேணும்னு வாங்குறாங்க, நீங்க பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க.
கிடா குட்டி கிடைக்க மாட்டாங்க. இது வளர்த்தா ஆடாகும்ல.
ஆடாயிரம்.
ஆ
இல்ல இந்த செம்மறி ஆட்டுக்கும் மதிப்பு இருக்கான்னு கேட்க.
இருக்கு.
இருக்கு. வியாபாரி என்ன சொன்னாங்க, என்னைக்கு முடிஞ்சது?
அவங்க 2000 சொன்னாங்க, நான் 1600 வாங்கி.
சரி, 1600 வாங்கியிருக்கீங்க. பெருமா 1600 வளர்த்தால் பெரும்.
வெறும் வளர்த்தா வெறும்.
இது எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க, எவ்வளவு நாளா வளர்க்கீங்க?
ஆடு வெள்ளாடு 10 20 ஆடு வச்சிருக்கேன்.
சரி,
செம்பரி இதை மாதிரி 2 குட்டி வைப்பேன் வாங்கியிருக்கேன்.
நீங்க தான் புள்ள மேய்ச்சலா?
ஆமாம்,
உங்களுக்கு முழு நேர தொழிலே அதான்.
விவசாயம் இருக்கு. விவசாயம் பார்ப்போம்.
விவசாயத்துக்கு கூட இன்னொரு தொழில் வேணும் அப்படிங்காங்களே, கண்டிப்பா வேணும்னா.
வேணும், கண்டிப்பாக வேணும்.
ஒரு குட்டி ஆடு நல்லா பிடிச்சிருக்காங்க.
ஆமாண்ணே,
ஒரு குட்டி தான் போட்டுச்சா இல்ல ஒரு குட்டியை கழிச்சிருக்கா?
ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
ஒரு குட்டி. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி, மூலிக்காது. நல்ல ராசிம்பாங்களே மூலிக்காது.
ஆமா, மூலிக்காது. ஆமா, அதுக்காக தான் பிடிச்சிருக்கு.
ஒரு குட்டின்னு நல்ல அட்டகாசமா வளர்த்துருக்கு.
ஆமா,
சரி, அடுத்த ஆடு எதுவும் சினையா இருக்குமா? குட்டி பெருசாயிட்ட ஆடு விரட்டி இருக்கு.
ஆடு ஆடு விரட்டி இருக்கு.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல் 4 பல்லு.
4 பல்லு. இன்னும் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆமா,
வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
வியாபாரி 17 ரூபா சொன்னாங்க, 15 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
சரி, 15 ரூபா. என்ன ஒரு குட்டி ஆடு பிடிச்சதுல எதுவும் ரகசியம் இருக்கா?
எப்படின்னா
ஒரு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களே, எதுவும் ரகசியம் இருக்கான்னு கேட்டேன்.
அப்படி இல்லை, அடுத்த இதுல 2 குட்டி போடும்.
2 போடும்.
ஆமா,
சரி, நீங்க இந்த ஆட்டுக்கு வச்ச முத விலை என்ன?
முத வச்சது 15 தான் சொன்னோம் நாங்களும்.
சரி, அதுக்கே கையில கொடுத்துட்டாங்க.
சரி நான் உங்களுக்கு கொடுத்துட்டோம்.
ரெண்டுமே புருவ குட்டி.
ஆமா.
என்ன எல்லாரும் கெடா வாங்கிட்டு போவாங்க, புருவு வாங்கியிருக்கீங்களா?
ஏன்னா இது வாங்கிட்டு
வளர்த்து ஆடாக்கி குட்டி எடுக்கலாம்னு பாக்கீங்களா?
குட்டி எடுத்துடலாம்.
சரி, வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது 12 ரூபா சொன்னாங்கண்ணே, 9 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, 9,000. விலை சரிதானா?
விலை சரிதானே.
சரிதான்.
ஆமா.
இந்த மாதிரி புருவ குட்டிகள் வாங்கி வளர்த்தாலும் நமக்கு லாபம் இருக்கா?
ஆமா, இப்போ கிடா பெரிய செம்பரி கடாய் விலை கூட ஒரு ரேட்டு கம்மியாக தான் இருக்கு.
சரி
அதே சின்ன குட்டியாருன்னா வளர்ப்பு குட்டிக்கு நல்லா ரேட்டு போகுது.
சரி, இல்ல கெடா குட்டிகள் வளர்த்தா எல்லாரும் பொதுவா லாபங்காங்க.
அதனால
குருவியை வளர்த்தாலும் நமக்கு லாபம் தானா?
ஆமா, லாபம் தானே.
இதை எப்ப விற்பனை கொண்டு வருவீங்க, இல்ல ஆடாக்கிடுவீங்களா?
இல்லை ஆடாக்கிறோண்ணே.
சந்தையிலே இவள்தான் அழகி. ஆமா, 23,000. ஆடு சனையா இருக்கு. இதுக்குள்ள குட்டியா இது எப்படி?
இது மாதிரி
ஒரு குட்டி நல்லா இருக்கு. எத்தனை பல்லு?
பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துட்டு எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
23 சொல்லி 20 கொடுத்தேன்.
23 சொல்லி 20. என்ன விலைக்கு முடிஞ்சது?
6100 ரூபாண்ணா ஒரு மாதிரி.
ஒரு மரி 6100.
ஆமையா.
வியாபாரி என்ன சொன்னாங்க?
வியாபாரி வந்து 7500 சொன்னாங்க.
சரி,
ஆமா, நாங்க ஒரு கணிசமா பேசி ஒரு ஐஸ் வச்சு அவர்கிட்ட வாங்கிட்டோம்.
ம். ஆடு வாங்குறதுக்கு ஐஸ் கீஸ் எல்லாம் வச்சு ரெடி பண்ண வேண்டியிருக்கு.
ஆமையா ஆமையா.
விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆமையா. இந்த எங்க ஊர் பக்கத்து ஊருக்காரியா, தாப்பனும் மகனும் ஆடு வளர்ப்பாங்க.
ஆ ஆ
பக்கத்துல தாப்பனா இருந்தாருன்னா பக்கத்துல மகன் இருப்பான். இது என்ன விலையா அப்படின்னு கேட்பான்.
ஆ
அப்படியா அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அவங்க கூட வித்துருவாங்க ஐயா.
ஆ.
ஆமா,
சரி, இது ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்களே எப்படி?
நான் வந்து ஒரு 11 மாதிரி வச்சிருக்கேன் ஐயா.
சரி
இது அதோட சேர்த்து இதை கொண்டு போய் இணைக்கணும்யா.
சரி, நீங்க எதிர்பார்த்த விலை என்ன இந்த குட்டிக்கு?
நான் இது 5 ரூபாய்க்கு எதிர்பார்த்தேன்யா.
சரி, கூடைட்டு.
ஆமா, அவங்க கூட கொடுத்து வாங்கணும்னு சொன்னாங்க ஐயா.
ஆ
அதனால நான் வந்து கொஞ்சம் பேசி கொஞ்சம் கணிசமாக குறைச்சி வாங்கியிருக்கேன்.
பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒன்று பொண்ணு, ஒன்று கேட்கலாம்.
ஒரு பொண்ணு ஒரு ஆணு.
ஆமாம், ஏதோ இற கடிக்கும்.
இற கடிக்குமா பால் போடணுமா? இற கடிக்கும். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
நான் ஒரு குட்டி வாங்கணும் வந்தேன்.
ஒண்ணு வாங்கணும்னு வந்தீங்க, ரெண்டு வாங்கியாச்சு.
ஆமாம், பொட்டை குட்டியோட சேர்த்து தான் தர மாட்டாங்க. அது ரெண்டையும் சேர்த்து வாங்கிட்டேன்.
சரி, ரெண்டா தான் தருவேன்ட்டாங்க, ரெண்டே வாங்கிட்டிய. எவ்வளவு நாளா ஆடு வளர்க்கீங்க?
நான் வளர்க்குறது இப்போ ஒரு 5 வருஷம் வளர்க்குறேன்.
5 வருஷமா. 5 வருஷமா வளர்க்குறீங்க. இந்த சிறுசும் இல்லாம பெருசும் இல்லாம நடுவுல
இப்படி மீடியம் மாட்டு தான் எனக்கு வளர்ப்பு சீராக இருக்கு.
உங்களுக்கு இதுதான் செட் ஆகும்.
நான் செட் ஆகுது.
சரி, இதெல்லாம் எப்போ வளர்த்து எப்போ விற்பனைக்கு கொண்டு வர்றது?
ஒரு 8 மாதம் வரைக்கும் வளர்ப்போம்.
8 மாசம்.
அதுக்குள்ள வியாபாரியில வந்துருவாங்க, வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போயிருவாங்க.
வீட்டுக்கு வந்துடுவாங்க, வீட்டு ஒட்டி வாங்க. ஆ சரி, இந்த ரெண்டு குட்டிக்கு நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க?
வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. எது
இது என்ன விலைக்கு முடியும்னு எதிர்பார்த்தீங்க, என்ன விலைக்கு முடியும்?
நான் 7 ரூபாய்க்கு எது முடியும்னு எதிர்பார்த்தேன்.
சரி,
அவர் கூட 500 ரூபா எக்ஸ்ட்ரா வேணும்ட்டாங்க. எனக்கு தரவு இல்லாமல் ஆமாம் நேரம் முடியும்.
தரகு இல்லாம பொட்டுக்கிடா. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா
அது தெரியலையே, வாங்கணும்.
தெரியல. வாங்கியிருக்கீங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
வளர்த்தவங்ககிட்ட தான் கேட்கணும்.
வளர்த்தவங்கிட்ட தான் கேட்கணும்.
அது என்ன இருக்குன்னு தெரியல.
பெர்த் சர்டிஃபிகேட் டேட்டா பர்த்லாம் உங்ககிட்ட இல்ல.
15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. இல்ல, 15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, 15,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
ஆமா,
அப்போ நீங்க கேட்கச்சில?
கேட்க சொல்ல 18 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி, 15 ரூபா, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்க. என்ன கணக்குல விலையை குறைச்சிங்க சொல்லுங்க?
ஆமாம்,
எதுக்காக 3000 ரூபா விலையை குறைச்சிங்க?
எப்பவும் அதிக ரேட்டு வச்சு விற்பாங்க.
சரி,
நம்மளால முடிஞ்ச வரை கொஞ்சம் குறைக்கிறது.
குறைச்சிக்கிட்ட வேண்டியதான். இல்லை இட மதிப்பு பார்த்தேன் அப்படி இல்லை எதுவும் பார்த்தீங்களா?
ஆ இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
விலையை குறைச்சிருக்கீங்க 3000 ரூபா.
ஆமாம், குறைச்சிருக்கோம்.
என்ன தேவைக்காக இதை வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், சரி.
தாய் மாமா சீர் அப்படி சொல்லுங்க கதையை.
ஆ,
கொண்டு கட்டினா கலக்கலாயிருமே அன்னைக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
இட மதிப்பு என்ன பார்த்தீங்க? எதுவும் பார்த்தீங்களா?
எவ்வளவு வாங்கியிருக்கு?
இட மதிப்பு அதெல்லாம் பார்க்கல.
பார்க்கலாம். எந்த ஊர் போகுது?
இங்கே உள்ளூர் தான்.
உள்ளூர்.
ஆ, ரெண்டு பேரும் தான், நானும்.
தாய் மாமா யாரு? ரெண்டு தாய் மாமனுக்கு கொண்டு போறாங்க அசத்தலாம். எவ்வளவு வாங்கியிருக்கீங்க பால்குடி குட்டி?
800 ரூபா.
800 ரூபா. சூப்பர். யாரு வளர்க்க போறா சொல்லு?
நம்மளா
ஏன் பால்குடி குட்டி வாங்கின? கொஞ்சம் பெருசா வாங்காம ஏன் பால்குடி குட்டி?
பிடிச்சிருக்கு கொஞ்சம்.
இல்ல அவ்வளவுதான் பட்ஜெட்டா?
ஆமா.
ரைட். இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி 800 ரூபாய்க்கு தம்பி வாங்கியிருக்காங்க. இவ்வளவு கூட்டத்துல பேரம் பேசி வாங்கிட்டியப்பா 800 ரூபாய்க்கு. முதல்ல என்ன விலை சொன்னாங்க?
1200 ரூபா.
1200 ரூபா சொல்லியிருக்காங்க. தம்பியே விலை குறைச்சிருக்கான். நீங்க யார் வந்தாலும் விலை குறைக்கலாம். 800 ரூபாய்க்கு குட்டி வாங்கியிருக்கான். ஆடுகள் வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா? கையில இருக்கிறது வாங்கியிருக்கதா விற்கிறதுக்கா?
வாங்கி இருக்குது.
ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டும் வாங்கியிருக்கோம்.
இதுல பொட்டைக்குட்டி கிடக்கா இல்ல ரெண்டு கடா தானா?
ரெண்டும் கிடாய் தான்.
என்ன எல்லாரும் பொட்டைக்குட்டி வாங்கி வளர்ப்பாங்க, இவ்வளவு பெரிய கடா வாங்கியிருக்கீங்களா?
இங்க கோயிலுக்கு வாங்கியிருக்கோம்.
கோயிலுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு கிடா, ரெண்டுமே பல்லு போட்டதா போடாததா?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு ரெண்டு பல்லா.
ஆமா.
சரி, என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, என்ன நடந்துச்சு?
நாங்க எதிர்பார்த்தது வந்து 10 25 ரூபாய்க்குள்ள வாங்கலாம்னு வந்தோம்.
சரி, கூட 5000 ரூபாய் ஆயிட்டு.
இதே 30 ரூபாய் ஆயிடுச்சு. கூட 5000 ரூபாய் ஆயிடுச்சு.
என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
எவ்வளோ வந்தது?
இந்த கருப்பு சொல்லுங்க,
கருப்பு வந்து 20 ரூபா சொன்னாங்க.
கீழே இறக்குங்க மைக்க. சரி,
இதில் 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
17, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இது
இது வந்து 15,000 ரூபாய் சொன்னாங்க.
சரி
12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
12,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ரைட். இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா? இல்ல கருப்பு இந்த மாதிரி வேணும் குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கி அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல.
வேணும்னு தான் வாங்கியிருக்கு. இட மதிப்புக்கு வாங்கலை.
என்ன செம்மறி குட்டிலாம் வாங்கின மாதிரி இருக்கே?
ஆமாண்ணே, செம்மறி குட்டி.
எல்லாமே பொட்டை குட்டியெல்லாம் கடா குட்டியெல்லாம்?
இல்லை, கிடா குட்டி.
எல்லாமே கடா குட்டி.
கிடா குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்?
இது என்ன ரெண்டரை மாதம் குட்டி இருக்கும்.
2.5 மாச குட்டியா?
ம் ம்.
பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா தெரியுதா? என்ன எல்லாம் செம்மறியா வாங்கியிருக்கீங்களே? எல்லாம் கொடியாடா.
சும்மா வீட்டு வழக்க தான்.
வீட்டு வளர்க்குறதுக்கு எல்லாரும் இந்த வெள்ளாடெல்லாம் சூஸ் பண்ணுவாங்க.
அது வாங்குவாங்க. சில ஏழை பொம்பளையாள் வந்து செம்மறி குட்டி கேட்கும், அவ கை வளர்ப்புக்கு.
ம்.
அது ஆமாம், அதோட லாபம் தான் இது.
இல்ல அதை விட இது லாபமானு கேக்குறேன். லாபம் தான்.
ஆமாம்.
சரி, இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இது வந்து ஒரு 3 மாதம் வளர்ப்போம்.
என்ன 3 மாசம் கணக்காது?
3 ஆமாம், 3 மாதம் தான் வளர்ப்போம்.
எல்லாருமே சொல்றாங்க 3 மாசம் தான் வளர்ப்பேன், 100 நாள் தான் வளர்ப்பேன் அப்படிங்காங்க. ஏன்?
3 மாதம் தான் அது டைம் நம்ம கை வளர்ப்புக்கு.
இல்ல அதுக்குள்ள நம்ம போட்ட காசை எடுத்துடலாமா, லாபம் கிடைச்சிருமான்னு கேட்கறேன்.
எடுத்துடலாம். எடுத்துடலாம், அவங்க
இப்போ இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இப்போ 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் ஒரு குட்டி.
ஒரு குட்டி 7000, மூவாயிரம் 21,000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
3 மாசம் கழிச்சு வித்தா நமக்கு எல்லா செலவும் போக என்ன கிடைக்கும்?
ஒரு குட்டிக்கு 3 ரூபா கிடைக்கும்.
ஒரு குட்டிக்கு 3 ரூபா, 3 3 9, ஒரு 10,000 ரூபா கிடைக்கும்.
10 ரூபா.
ஆனா வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி.
சம்சாரி தான். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
4 குட்டி வாங்கணும்னு இந்த 2 குட்டி வாங்கியிருக்கு.
இன்னும் 2 குட்டி வாங்கணுமா எப்படி?
இன்னும் 2 குட்டி வாங்கணும்.
சந்தையில விலைகள்லாம் எப்படி இருக்கு?
சந்தையில் விலை நல்ல குட்டிக்கு நல்ல விலை
வாங்குற அளவுக்கு இருக்கா எப்படி? ஆடி மாசம் விலை கம்மியா இருக்கும், சீப்பா வாங்கிடலாம்னு சொல்றாங்களே.
இல்லை, அப்படிலாம் வாங்க முடியல. கொடியாட்டு குட்டி நல்ல குட்டி நல்ல விலைக்கு தான் விக்கும்.
சரி, இது ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டும் பொட்டை குட்டி.
பொட்டை குட்டியா? எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
ஒன்று 2 மாத குட்டி.
2 மாசம் குட்டி. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
8 ரூபா சொன்னாங்க, 6 ரூபாய்க்கு முடிச்சிடும்.
இதெல்லாம் எவ்வளவு நாள் ஆகும் இதை வளர்த்து பெருசாக்குறதுக்கு?
ஒரு 6 மாதம்.
போட்ட காசை எடுக்கிறதுக்கு 6 மாசம் ஆயிரம். ரைட். இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நேரம் கொஞ்சம் சௌகரியம் தான்.
ஆட்கள் வரத்து எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? எந்த குட்டி விற்பனை ஆகுது?
ஆட்கள் கூட்டமாக இருக்கு. இதுதான் வாங்கி போகணும்.
விற்பனையா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆமாம்.
என்ன தம்பி, குட்டி வாங்கியிருக்கியா விற்க கொண்டு வந்தியா?
விற்க கொண்டு வந்திருக்கு.
விற்க. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. எது போட்டு எத்தனை நாள் இருக்கும்? ஒரு வாரமா 10 நாள் இருக்குமா?
ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வார குட்டி. ஏன் ரெண்டு பிரிச்சிட்டீங்க தாயிட்டு இருந்து?
இது இதா இருக்குப்பா, இப்போ வாங்கினது அங்கே வச்சு.
அப்படியா?
ஆ,
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
2 ரூபா சொல்லுது.
2000 சொல்றீங்க. எதுவும் விலை வச்சு கேட்டாங்களா? என்ன விலைக்கு கொடுக்கலாம்? கொடுக்குற விலையை சொல்லுங்க. இந்த விலை வந்தா கையில கொடுத்துருவானா? என்ன விலைக்கு சொல்லுங்க?
ஒரு 1800.
அவ்வளோ வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆ.
என்ன விலையில கிடக்கு சதீஷ்?
ஏன்னா இந்த குட்டி வந்து 11 ரூபா ஆகும்.
11,000.
ஆமா, 11,000 நம்ம சொல்ற விலை.
விலை சொல்ற விலையா கொடுக்குற விலையா? சொல்ற விலை 11 சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா, கேட்டாங்க.
என்ன விலைக்கு எதுவாட்டு கேட்டாங்களா? என்ன விலை எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
கரெக்டா 9,500 கேட்காங்க.
9500 விட்டுட்டீங்களா விடலையா?
விடல விடல.
ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
இன்னொரு இல்ல, இன்னொரு 500 விட்டுரும்.
9500 நல்ல விலை மாதிரி தானே இருக்கு. இன்னொரு 500 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
இன்னொரு 500 விட்டுரும். ஆமா, மரிசு மாதிரி நல்லா காய்ச்ச மாதிரி.
காயடிச்ச மாதிரி.
புளியம்பூர் பல்ல பல்ல பல் பல்ல புளியம்பூர் மாதிரி.
பல்லுலாம் போட்டிருக்காது இல்ல? புளியம்போர் கடா காயடிச்ச மாதிரி. காது மூலிக்காதா இருக்க, இதை விரும்பி வாங்குவாங்களா?
ஆமா, இந்த குட்டி எல்லாம் விரும்பி வாங்குவாங்க. ஆமா.
நல்ல மூலி காது கிடா பிடிச்சிருக்காங்க. ஆனா பல்லுலாம் எப்படி இருக்கு?
ரெண்டு புல்லுண்ணே, ஒரே வயசு தான்.
ரெண்டே பல்லு. ஒரே வயசு ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லுன்னா ஒரு வயசு.
ஆமா, ஒரு வயசு தான்.
காது என்னது? மூலிக்காதா?
காது மூலிக்காது.
மூலிக்காது கிடா, ரெண்டு பல்லு, ஒரு வருஷத்துக்கு கிடா. காயெல்லாம் இறங்கல. கலர் இது என்ன கலர் இது?
இது கலரு செவல புள்ள போரு.
செவல பிள்ளைப்பூர். சரி, வியாபாரி என்ன சொன்னாங்க? என்ன விலை வச்சீங்க?
வியாபாரி 22,000 சொன்னாங்க.
சரி, முத விலை என்ன வச்சீங்க? மேலே ஏத்துங்க, மைக்கு கொஞ்சம் மேலே ஏத்துங்க.
மொத விலை 15,000 கேட்டோம். மொத விலை 15,000 கேட்டோம்.
22 சொன்னதை 15,000க்கு முத விலை டமால்னு வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் நான் இது பதறி இருப்பாரு.
அது 10,000 கொடுக்கலன்ட்டாரு ஒரே வார்த்தையில.
சரி.
மாறி 17 வரைக்கும் கேட்டோம். 17 18 வரைக்கும் கேட்டு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
20 ரூபாய்க்கு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க இது?
இது ஆடு வரட்டுக்குண்ணே.
ஆடு எவ்வளவு கிடக்கு வீட்டுல?
ஆடு ஒரு 25 ஆடு கிடக்கு.
சரி, ஏற்கனவே ஒரு கடை போட்டிருப்பீங்கல்ல, அது என்னாச்சு?
ஆமா, அது கிடாய், அது ஒரு நாய் கடிச்சு விட்டேன் செடிகளை மாரி.
சரி.
அதை இப்போ ஆடு வரட்ட கிடா தான் வாங்கிருக்கேன்.
இல்ல மூலிக்காது உள்ள கடா வாங்கியிருக்கீங்கன்னா எதுவும் பர்டிகுலரா எதுவும் காரணம் இருக்கான்னு?
இது ஆடு நம்ம ஆடு மூலி ஆடு கிடக்குண்ணே.
சரி, ஆடும் கிடக்கு உங்ககிட்ட.
ஆமா, ஆடு கிடக்கு. இது எங்க ஆடு பழைய ஆட்டுல வர்க்கம் தான். நான் வேற ஆள்கிட்ட கிடஞ்சி வாங்கியிருக்கேன். இது எங்க கிடா மாதிரி பிறந்த மாதிரி
அப்படியா? இல்ல இது எதுவும் சென்டிமெண்டா இருக்கா, இல்ல உங்களுக்கு ராசி அந்த மாதிரி எதுவும் பாக்குறீங்களா?
இல்லைண்ணே, இது இந்த மாதிரி வேணும்னு வாங்கியிருக்கேன்.
இளம் குறால் ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன 10 ரூபா சொன்னாங்க.
10,000 சொல்லி 8,000.
8 ரூபாய்க்கு முடிச்சேன். ஆமாம்,
என்ன பேஸ்ல விலையை குறைச்சிங்க? இந்த 2000 குறைச்சது எதுக்காக?
இது இளம் செனை செனையாக இருந்துச்சு, அதான் பார்த்தேன்.
சரி, செனான்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை மாசம் செனான்னு சொன்னாங்களா?
ஆமாம், நம்மளுக்கு முக்கால் செனைன்னு சொன்னாங்க.
சரி, ரைட்டு.
ஆமாம், பல்லு 2 பல்லு.
பல்லுலாம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு? 2 பல்லு.
ஆமாம்,
சரி, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்குன்னா இது ஒன்று வாங்கிட்டு போறீங்களா இல்லை வேற எதுவும் வாங்கி வீட்டில் போட்டிருக்கீங்க?
இல்லை, வீட்டில் ஏற்கனவே 2 கிடக்கு.
ரெண்டு குட்டி ஆடு. ரெண்டு குட்டி ஆடு. என்ன குட்டி? என்ன குட்டி ரெண்டும்?
ஒன்னு பொம்மரி, ஒரு கிடாமரி.
ஒரு பொம்மரி ஒரு கடாமரி. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
நீ பேசுனா
திருப்பி வரட்டும். ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
12,500.
12,500. ரெண்டும் 16,000. ரெண்டும் கெடா குட்டி தானா? இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு குட்டி இருக்குமா, கம்மியா இருக்குமா, கூட இருக்குமா?
ஒவ்வொருத்தரும் கம்மியாக தான் இருக்கும்.
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கா, வளர்ப்புக்கா, கறிக்கா?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் வளர்த்து எப்போ விற்பீங்க?
இது இன்னும் பண்டிகையோடு வைப்போம்.
பண்டிகையோட, தீபாவளியோட.
மார்கழி மாதம். ஆமாம், தீபாவளிக்கு அடுத்து தான் வைப்போம்.
சரி, என்ன ஏதாச்சும் லாபம் கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும், கவனிச்சா கிடைக்கும்.
கிடைக்கும். கவனிச்சா கிடைக்கும்.
ஆமாம்.
மேய்க்கணுமா?
இல்லை, குலை. ஆமாம், மேய்க்கணும், குலை கட்டணும், விதை வைக்கணும், பருத்தி விதை வைக்கணும், அரிசி வைப்போம்.
எல்லாம் வேலை இருக்கு.
இருக்குல்ல, குலை எல்லாம் அவுத்து குலை, கத்திரிக்காய் எல்லாம் இருக்கு.
சும்மா வளராது இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.